கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திறலழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல் குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட சிற்றதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ சிற்றதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்று குறங்கும் பொருளேலோரும் பவ.
அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்குப் பன்னு திருப்பாவைப் பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்கிற உயர்ந்த அனுஷ்டானத்தை திருப்பாவையிலே நமக்கு காட்டிக் கொடுக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். வேதம் வல்லார்கள் அடியவர்கள் பாகவதர்கள் அவர்களை ஒவ்வொருவராக எழுப்பிக் கொண்டுதான் கண்ணனுடைய திருமாளிகைக்கு செல்ல வேண்டும் என்று இதுவரை ஒரு ஐந்து கோபிகைகளை எழுப்பி இருக்கிறார்கள். இன்றைய தினம் பதினோராவது நாள், பதினோராவது பாசுரம். இதிலே எழுப்பப்படக்கூடிய ஒரு கோபிகை, இவளுக்கு என்ன பெருமை என்னால் கோவலர்தம் பொற்கொடி செல்வ பெண்டாட்டி என்று கண்ணன் எப்படி ஊருக்கெல்லாம் ஒரு செல்ல பிள்ளையா இருக்கிறானோ அதுபோலே பெண்களுக்குள்ளே ஊருக்கெல்லாம் செல்ல பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு கோபிகையை இன்றைய பாசுரத்திலே எழுப்புகிறார்கள். கத்துக்கரவை கணங்கள் பலகரந்து செத்தார் திரளழியச் சென்னு செரு செய்யும் குத்த முன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புத்தரவல்குல் புனமையிலே போதராய் சுத்தத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாடா சித்தாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எத்துக்குறங்கும் பொருள் பொருளேலோரெம்பாவாய். கோவலர்தம் பொற்கொடியே என்று இவளை அழைக்கிறார்கள். அதாவது இடைக்குலத்துக்கெல்லாம் பொற்கொடி போன்றவள். அந்த கோவலருக்கு என்ன விசேஷம், என்ன விசேஷணம் என்று பார்த்தால், கத்துக்கறவை கணங்கள் பல கறந்து. கத்து கறவை, கன்று கறவை, ரெண்டு வார்த்தைகளையும் சேர்த்தால் கற்றுக்கறவை என்ன ஆகும். அது கற்றுக்கறவை என்னால் திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய அந்த பசுக்கள் எல்லாம் கன்றாயிருக்கின்ற காலத்திலேயே கறவையாய் இருக்கின்றன. கறவையாய் மாறின பிற்பாடும் அது கன்றாகவே இருக்கின்றன. பொதுவாக கன்று கறவையாகாது, கறவை கன்றாகாது. ஆனால் திருவாய்ப்பாடி பசுக்கள் எல்லாம் கண்ணனுடைய கரஸ்பரிசம் பட்டு வளர்ந்ததனாலே கன்றாயிருக்கும் பொழுதே கறவையாக இருக்கின்றன. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, எத்தனை பசுக்கள் அது மாதிரி இருக்கிறது என்னால் அதற்கு ஒரு எண்ணிக்கையே கிடையாது. திருவாய்ப்பாடியிலே எத்தனை பசுக்கள் இருக்கின்றன என்று இன்றைக்கு நாம் போனால் கூட எண்ண முடியாது. அத்தனை ஆயிரம் பசுக்கள் இருக்கும். அப்படியானால் கண்ணன் இருந்த காலத்திலே எவ்வளவு பசுக்கள் இருந்திருக்கும்? கணங்கள் கூட்டம் கூட்டமாக பல கூட்டங்கள் இருந்தன. கணங்கள் பல கறந்து என்ன அந்த கற்றுக்கறவை எப்பொழுதும் இளமையோடு இருக்கக்கூடிய அந்த பசுக்கள். பரமபதத்தில் இருக்கக்கூடிய நித்தியசூரிகளுக்கு என்ன வயசு என்று கேட்பார்கள். சொல்ல வயஹா பஞ்சவிம்சதி வார்ஷிகா, எப்பொழுதும் இருபத்தைந்து வயது தான். போன வருடமும் இருபத்தஞ்சு வயது, இந்த வருடமும் இருபத்தஞ்சு வயது, அடுத்த வருடமும் இருபத்தஞ்சு வயது. அதுக்கு மேலே வயசு ஏறவும் ஏறாது, இறங்கவும் இறங்காது. அதே மாதிரி இருப்பார்கள் நித்தியசூரிகள், முக்தாத்மாக்கள் என்று சொல்லுவார்கள். அதுபோல இந்த கன்று கத்துக்கறவை திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பசுக்கள் எல்லாம் கன்றாயிருக்கும் பொழுதே கறவையாய் இருக்கின்றன. அப்படி கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, அத்தனை பசுக்கள் இருந்தாலும் ஒன்று விடாமல் இந்த கோபாலர்கள் எல்லாம் கடைவார்கள். ஏன் கடைவார்கள் என்னால் அது அவர்களுடைய தர்மம், அவர்களுடைய குல தர்மம். அந்த குல தர்மத்தை அனுஷ்டிப்பதிலே அவர்கள் ரொம்ப ஊற்றமுடையவர்களாக இருக்கிறார்கள். நமக்கு பெரிய பாடமா, நமக்கு என்று இருக்கக்கூடிய குல தர்மம் அதை நாம் விடாமல் அனுஷ்டிக்க வேண்டும், அதை மீறவே கூடாது என்றெல்லாம் பெரியவர்கள் எவ்வளவோ எடுத்து சொல்கிறார்கள். ஆனால் நாம் கேட்கிறோமா என்பது பெரிய கேள்வியாக இருக்கிறது. அப்படி கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, அதற்கு மேலே செத்தார் திரளழிய சென்னு செருச்செய்யும். செத்தார் என்னால் விரோதிகள், அந்த செத்தார் திரளழிய இந்த விரோதிகளுடைய அந்த வலிமை தொலையும்படியாக சென்று செரு செய்யும், அவர்கள் இருக்குமிடம் தேடி போய் யுத்தம் பண்ணக்கூடியவர்கள் இந்த கோபாலர்கள். இந்த விரோதிகளை அவர்கள் இருக்கும் இடத்திலே, சிங்கத்தை அதனுடைய குகையிலே சந்திப்பது என்று சொல்வார்களே, அதுபோல அந்த விரோதிகள் இருக்குமிடம் போய் அங்கே தேடி போய் அவர்களை எல்லாம் முடிக்கிறார்கள். செத்தார் திரளழிய சென்னு செருச்செய்யும் குத்தமொன்னில்லாத கோவலர். இப்படி செய்தாலும் அவர்களுக்கு எந்த குத்தமும் தோஷமும் வாராது. என்ன தோஷம்? போரிலே புறமுதுகிட்டு ஓடுதல், ஆயுதம் இல்லாதவர்களை அடித்தல் போங்கிற போன்ற குற்றங்கள் இல்லாதவர்கள். குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. அப்படிப்பட்ட கோவலர் அந்த ஒரு திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை இடையர்களுக்கும் பொற்கொடி போன்றவள், கொடி போன்றவள். பெண்களை வர்ணிக்கும் பொழுது கொடி போன்றவள் என்று வர்ணிப்பார்கள். அதுபோல பொற்கொடியே. அதற்கு மேலே என்ன சொல்கிறார்கள்? புத்தரவல்குல் புனமையிலே போதராய். அந்த பெண்ணினுடைய வடி அழகை வர்ணிக்கிறார்கள். புத்தரவல்குல், புத்திலே போகக்கூடிய பாம்பு, அதை போலே அல்குல் பிரதேசத்தை உடையவள். புனமையிலே போதராய், மயிலை போலே ரொம்ப அழகாக நடக்கக்கூடியவள். அந்த நடையழகை எங்களுக்கு நீ காட்டி எங்களை மகிழ்விப்பாயாக, அந்த நடையழகை காட்டி எங்களை மகிழ்விக்க வேண்டாமா என்று இவளை எழுப்புகிறார்கள். உடனே அவள் என்ன தெரிவிக்கிறாள்? உள்ளே இருப்பவள், சரி நான் வருகிறேன், ஆனால் மற்றவர்கள் எல்லாரும் வந்தாகிவிட்டதா என்று கேட்டால், சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட. உன்னுடைய சுத்தத்தார் உறவினர்கள் தோழிமார்கள் அத்தனை பேரும் வந்தாகிவிட்டது. நாங்கள் எல்லோரும் வந்து உன்னுடைய முத்தத்திலே நிற்கிறோம். அந்த நின் முத்தம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட, முகில்வண்ணன் மேகவண்ணனான கண்ணபிரான், அவனுடைய பேரை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். நீயோ மயில், மேகத்தை கண்டால் மயில் எழுந்திருந்து உற்சாகமாக ஆடும். ஆனால் நாங்களோ கண்ணன் முகில்வண்ணனுடைய பேரை பாடுகிறோம். இந்த முகிலை கண்டால் நீ எழுந்திருந்து வர வேண்டாமா? முகில்வண்ணன் பேர் பாட சித்தாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி. ஆனால் கண்ணனுடைய நாமத்தை நாங்கள் பாடின பிற்பாடும் நீ எப்படி இருக்கிறாய்? சிந்தாமல் சிதறாமல் அப்படியே உறங்கிக் கொண்டிருக்கிறாய். அதற்கு என்ன காரணம் எங்களுக்கு தெரிந்து விட்டது. ஏனென்றால் நீ செல்வ பெண்டாட்டி. இந்த ஊருக்கே கண்ணன் செல்ல பிள்ளையாக இருக்கிறானே, அதுபோலே பெண்களுக்குள்ளே நீதான் ரொம்ப செல்ல பெண், செல்வ பெண்டாட்டி. நீ எத்துக்குறங்கும் பொருள். இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, இதற்கு என்ன அர்த்தம் எங்களுக்கு புரியவில்லையே. எழுந்திருந்து வந்து எங்களோடு கலக்க வேண்டும் என்று இன்றைய பாசுரத்திலே ரொம்ப அழகான ஒரு முக்கியமான ஒரு கோபிகையை எழுப்புகிறார்கள். இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் அது எந்த திவ்ய தேசம் என்னால் திருமோகூர் காளமேக பெருமாள் அந்த எம்பெருமான் தான் இந்த பாசுரத்திலே நாம் அனுபவிக்கத்தக்கவன் என்று காஞ்சிபுரம் சுவாமி காட்டி இருக்கிறார். இந்த திருமோகூர் ஆப்தன், திருமோகூரிலே இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு அவனுக்கு காளமேகம் என்று பெயர். தாள தாமரை தடமணி வயல் திருமோகூர் நாடுமேவி நன்கமர்ந்து நின் அசுரரை தகர்க்கும் தோளும் நான்குடை சுரிகுழல் கமல கண்கனிவாய் காளமேகத்தை அன்னி மத்தொன் இளங்கதியே. அவன் அப்படியே மேகம் போன்றவன், கருத்த மேகம் போன்றவன். இங்கே என்ன நாமத்தை சொன்னார்கள்? முகில்வண்ணன். முகில்வண்ணன் என்னால் காளமேகன், காளமேகம் என்னால் முகில்வண்ணன் என்ன எல்லாம் ஒரே திருநாமம். இந்த முகில்வண்ணன் என்று சொன்னதனாலே அந்த திருமோகூர் என்கிற திவ்ய தேசம் ஆண்டாளுடைய ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு கொஞ்சம் அருகிலேயே இருக்கிறது. மதுரைக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய திவ்ய தேசம் அது திருமோகூர் என்கிற திவ்ய தேசம். அதனாலே அந்த எம்பெருமான் இங்கே உணர்த்தப்படுகிறான் என்று காஞ்சிபுரம் சுவாமி காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம் திருப்பாவையும் திவ்ய தேசங்களும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.